மக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த வள்ளிடி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய முகவை டிவியை, அஸ்ட்ரோ டிவி ஆர்எம்டியை, வள்ளி டெஸ்டபிள் டெஸ்ட் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மரம், அதாவது மரங்களை நட முடியுமா? இந்த மரம் நடுறதுனால நம்ம ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் குறையுமா? இது நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்க வேண்டிய விஷயம். மரம் நடுவதனால கண்டிப்பாக தோஷங்கள் குறையுமா அப்படிங்கிறத நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். இந்த மரங்கள் நடுவது என்பது ரொம்ப முக்கியம். ஒரு நிமிஷம். அதே மாதிரி ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய தோஷங்களை பற்றி நம்ம பேசுகிறோம் இல்லையா? ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் எவ்வளவு தோஷங்கள் இருக்குது, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசுகிறோம். ஜாதகத்தை பொறுத்தளவில் தோஷங்கள் இருக்கா இல்லையா? ஜாதகத்தை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா தெரியும் இந்த ஜாதகத்தில் தோஷம் இருக்குது இல்லை. ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் நிறைய தோஷங்கள் இருக்கும். பித்ருக்கள் தோஷம் இருக்கும், முன்னோர்கள் தோஷம் இருக்கும், செவ்வாய் தோஷம் இருக்கும். அதே மாதிரி நிறைய இடங்களில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா தெய்வ குற்றம் இருக்கும், செய்வினை தோஷம்னு சொல்லுவாங்க, பித்திருக்கள் தோஷம்னு சொல்லுவாங்க. அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அது வாக்குமுறை செய்வினை தோஷம்பாங்க. மக நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அது பித்திருக்கள் தோஷம், முன்னோர்கள். மூல நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் தெய்வ குற்றம் இருக்குது, கோவில் இடத்த வாங்கியிருக்காங்க அல்லது கோவில் இடங்களை விற்றுருக்காங்க, அந்த கோவில் இடங்களை வாங்கி விற்றதுனால வந்திருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. இதையெல்லாம் நம்ம கருத்தில் எடுத்து பார்த்தோம்னா நிறைய விஷயங்களை இதை பற்றி நம்ம கருத்தில் எடுக்க வேண்டியிருக்கும். நீங்கள் ஒரு ஜாதகத்தை பொறுத்தளவில் எடுத்து நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அதில் பயங்கரமான தோஷங்கள் இருக்குது.
அந்த தோஷங்களுக்கு நிவர்த்திகள் என்ன, அதற்கு பரிகாரம் என்ன அப்படின்னு நிறைய கேட்பாங்க. ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டோம்னா நிவர்த்தி பண்ணுறதுக்கான வாய்ப்பு எங்கே இருக்கிறதுக்கு, அதற்கான பரிகாரம் எங்கே இருக்கிறது அப்படின்னு கேட்பாங்க. இந்த பரிகாரத்தை பற்றி நம்ம நிறைய சொல்லுவோம். இந்த மரம் நடுவதனால இந்த பிரச்சனைகள் குறையும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ இதில் இந்த ட்ரஸ்ட் மூலமாக நிறைய மரக்கன்றுகள்லாம் நடுறோம் இல்லையா, அது மாதிரி இந்த மரம் நடுவதனால தோஷங்கள் குறையுமானா கண்டிப்பாக குறையும். நமக்கு எவ்வளவு பெரிய தோஷங்கள் இருந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனைகள் நம்மளை போட்டு ஆட்டி படைச்சாலும் சரி, நமக்கு வந்து அது சொல்லுவாங்க பூர்வ புண்ணியம். நம்ம வாழ்க்கையில பூர்வ புண்ணியம் கெட்டு போச்சுன்னா நம்முடைய பொருளாதாரம் வாழ்வாதாரம் படுது. அந்த வாழ்வாதாரம் பொருளாதாரம் பாதிக்கப்படுகிற போது பூர்வ புண்ணியம் கெட்டு போகுது. பூர்வ புண்ணியம் கெட்டு போகும்போது அதை புதுப்பிப்பதற்கு தான் இந்த மரங்களை நட்டால் நம்முடைய ஜாதகத்தை விலகும் அப்படின்னு சொல்றோம். இது எத்தனை பேர் நம்ம இதை செஞ்சிருக்கோம் அப்படின்னு தெரியல. நிறைய நம்ம சொல்லுவோம் சார், நிறைய கேட்பாங்க, எந்த மரம் நட்டாலும் தோஷங்கள் குறையுமா சார் கேட்பாங்க. நிச்சயமாக இதுல நான் உங்களுக்கு எடுத்துக்காட்டா பல தடவை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நம்ம பையன், ஒரு பையனுக்கு வந்து குழந்தை பிறந்து இறந்து போகுது, குழந்தை இல்லை, ரொம்ப அப்செட் ஆகுறான். குழந்தைகள் பிறந்து பிறந்து இறந்து போகுது. அந்த பையன் ரொம்ப வருத்தப்படுறான், ரொம்ப வேதனைப்படுறான். எப்படி நான் வாழ்க்கையில முன்னேற போறேன், என்னுடைய வாழ்வாதாரம் என்னாக போகுது, என்னுடைய பொருளாதாரம் என்னாக போகுது, வாழ்க்கையில எல்லாமே எனக்கு போச்சுங்கிறான். ரெண்டு குழந்தைகள் இறந்து பையனா பிறந்து இறந்து போயிட்டான். அந்த பையனுக்கு நம்ம சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு மரக்கன்றுகளை கொண்டு போய் உன்னுடைய குலசாமி கோயிலை வச்சு வளர்த்துரு, சாக விட்டுறாத. அந்த மரம் வளர்ந்து உன் தலைக்கு மேல போயிடணும். அந்த மரம் செழிப்பாக வளர்ந்த பிறகு உனக்கு அது மாதிரி ரெண்டு குழந்தை பிறக்கும், அது ஆயுசோடு இருக்கும். உன்னுடைய பூர்வ புண்ணிய தோஷங்களை அந்த மரம் அப்படியே உறிஞ்சி எடுத்துட்டு போயிடும். அந்த மரம் பெரிதாக போன பிறகு உன்னுடைய தோஷங்கள் அடிபட்டு போயிடும். வாழ்க்கையில பொருளாதாரத்துல மிக மிஞ்சிய மனிதனாக நீ வாழ முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே அந்த மரத்தை அவர் குலசாமி கோயில போய் நட்டாரு. ரெண்டு பையன் பிறந்தாரு, வெளிநாடு போனாரு, சம்பாதிச்சாரு, வாழ்க்கையில செட்டில் ஆயிட்டார். அப்ப இந்த மரத்திற்கு உயிர் இருக்கு இல்லையா, மரத்துக்கு உயிர் இருக்குன்னு சொல்றோம் இல்லையா. நீங்க இந்த என்னோட இந்த சேனலை போய் அப்டே அப்டேட் பண்ணி பார்த்தீங்கன்னா கீழே எவ்வளோ மரங்கள் நட்டுருக்கோங்கிறது தெரியும். அந்த சின்ன சின்ன வீடியோ போட்டிருப்போம், கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருப்போம். அந்த சில வீடியோ சில வீடியோக்கள் மட்டும் எடுத்து போட்டிருப்போம். இந்த மரங்களை நடுவதனால மட்டும்தான் அந்த பிரச்சனைகள் தீருமானா கண்டிப்பாக தீரும். மரம் நடுவதில் அவ்வளவு விஷயம் இருக்கு.
நீங்கள் ஒவ்வொரு இடங்கள்லையும் ஆலயங்கள்லையோ நமது வீட்டுக்கு முன்னாடி கூட நடலாம். நமது தோட்டங்களில் மேட்டு பகுதியில் மரத்தில் வச்சு நட மரங்களை நடலாம். அந்த மரங்களுக்கு தண்ணீர் விட்டு அந்த மரங்களை நம்ம வளர்க்க வளர்க்க அந்த மரம் மேலே போக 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 நம்முடைய பொருளாதாரம், நம்ம குடும்பத்துடைய வளர்ச்சி மிதமிஞ்சியதாக போய் நிற்கும். நமக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த தோஷங்களை ஈர்த்து கொள்ளும் சக்தி அந்த மரத்திற்கு உண்டு. ஏன்னா இந்த மரம் பூமியில நடுறோம், தண்ணீர் எடுத்துக்குது, காற்றை சுத்தப்படுத்துது, பிரபஞ்சத்துக்கு மேலே ஆவியாகுது. அப்ப அந்த அஞ்சு பஞ்சபூதங்களுடைய சக்தி அந்த மரத்துக்குள்ள இருக்கு. அப்ப இந்த பிரபஞ்சத்துக்கு இந்த மரங்களால் நிறைய விஷயங்கள் நன்மைகளாக மாறுது. அப்ப இந்த மரங்களால் நிறைய விஷயங்கள் நன்மைகளாக மாறுகிற போது, மரங்கள் செழிப்பாக வளர்கிற போது அது நிறைய பேருக்கு நிழலை தருது, நிறைய காய் கனிகளை தருது, பறவைகளுக்கு உணவை தருது, நிறைய நல்ல பலன்களை கொடுக்கிற போது அது எந்த அளவிற்கு பலன் கொடுக்கிறதோ அது நாம் பெரிய அன்னதானங்கள் செய்ததற்கு சமம். சாப்பிட்றதுக்கு உணவா அது பறவைகளுக்கு போகுது இல்லையா? இப்ப இப்படியெல்லாம் அது போகிற போது நாம் நட்ட மரங்கள் செழிப்பாக வளர்ந்து பிறருக்கு நெல் கொடுக்கிறது, பிறருக்கு கனி கொடுக்கிறது, பறவை இனங்களுக்கெல்லாம் உணவு கொடுக்கிறது, நிறைய வகையில் அது பயன்படுது. காற்றை சுத்தப்படுத்துகிறது, மழை பெய்வதற்கு உதவுகிறது, இந்த பிரபஞ்சத்துல வெப்பமயமாவதை தடுக்கிறது. அப்ப இது நம்ம குடும்பத்துல நம்ம பூர்வ புண்ணியத்துல கடுமையான தோஷங்கள் இருக்கிற போது அந்த தோஷங்களை குறைப்பதற்கு முக்கியமான காரணமாக அது அமைந்து விடுகிறது. அப்படிப்பட்ட இந்த விஷயத்துல நாம் ஒரு விஷயத்தை நம்ம அதில் சொல்லிடலாம் பாருங்க. இந்த இதுல எந்தெந்த ராசிகளுக்கு எந்தெந்த மரங்கள் நடலாம் அதை நம்ம எடுத்துக்கலாம் கையில. இப்போ நமக்கு வந்து தனுசு, மீனம், அரச மரம், சந்தன மரம் சிறப்பான பலனை தரும் குருவோட ராசிக்கு. இப்போ புதனோட ராசிகள் அப்படின்னு பார்த்தோம்னா மிதுனம், கன்னி, வாழை மரம் சிறப்பான பலனை தரும். செவ்வாய்க்கு கருங்காலி மரம். செவ்வாய்னா செவ்வாய் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மேசமும் விருச்சிகமும். சூரியனுக்கு வில்வ மரம். கண்டிப்பாக சூரிய பகவானை சொல்லக்கூடிய சிம்மத்திற்கு வில்வ மரம் சிறப்பான பலனை தரும்.
அதே மாதிரி சந்திரனுக்கு மாமரம், பலாமரம் நல்ல பலன்களை தரும். சுக்கிரனுக்கு அத்தி மரம். அப்போ சந்திரனுக்கு கடகராசிக்காரங்களுக்கெல்லாம் மாமரம், பலாமரம் நடுவது சிறப்பான பலனை தரும். சுக்கிரன் அத்திமரம், ரிஷபம், துலாம் அத்திமரம் நடுவது ரொம்ப சிறப்பு. சனிக்கு வேப்ப மரம், வன்னி மரம் இது சிறப்பான பலனை தரும். ராகுவுக்கு மருத மரம், கேதுவுக்கு தர்ப்பை, அருகம்புல் சொல்லுவாங்க. இது மட்டும் தானா? இல்லை, நீங்கள் எந்த மரங்களை வேணாலும் நடலாம். இந்த மரங்களை நடுகிற போது அந்த மரம் சிறப்பாக வளர்ந்து வருகிற போது சிறப்பான பலன்களை தருவதற்கான வாய்ப்பை அந்த மரங்கள் பெறுகிறது. அப்போ இந்த மரங்கள் சிறப்பாக வளர்ந்த பிறகு கடுமையான தோஷங்களோ, கடுமையான பாப தோஷங்களோ, சர்ப்ப தோஷங்களோ, பித்ருக்கள் தோஷங்களோ, முன்னோர்கள் சாபங்களோ நம்ம ஜாதகத்தில் இருக்குது, நம்முடைய வளர்ச்சியை தடுக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதில் இரு நமக்கு ஒரு விமோசனத்தை தரக்கூடிய வாய்ப்பை இந்த மரங்கள் தருகிறது. அப்போ இந்த மரம் நடுவதனால இவ்வளவு பெரிய நன்மைகள் நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை நமக்கு இருந்து அதை செஞ்சோம் அப்படின்னா இந்த ஜ ஜனத்தில் இந்த பூமியில் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் கடுமைகளும் கண்டிப்பாக குறையும். வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை எட்ட முடியும். உண்மையிலேயே உங்களால் முடிந்தால் ஆலயங்களில், சாலையோரங்களில், தன்னுடைய இடத்துல, தனது வீட்டுக்கு முன்பாக எப்படியோ குறைஞ்சதும் ரெண்டு மரமாவது நடுங்க, குறைஞ்சதும் ரெண்டு மரமாவது நடுங்க. இந்த மரங்களை நடுவது மக்களுடைய வாழ்க்கைக்கும் வளர்ச்சிக்கும் பெரிய உதவியாக இருக்கும். இந்த மரம் நடுவது என்பது உண்மையிலேயே உங்கள் ஜாதகத்தில் உண்மையான தோஷங்களை குறைத்து வாழ்க்கை வாழ்வாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிறதுல ஒரு சின்ன அளவு கூட சந்தேகம் இல்லை. நீங்கள் வேணும்னா நட்டு பாருங்க, வளர்த்து பாருங்க. உங்களுடைய பகுதி அல்ல, ஒரு சிறப்பானதாக இருக்கும். ஒரு மரம் வளர்ப்பது என்பது ஒருவருக்கு மட்டும் உணவல்ல, அனைவருக்கும் உணவை தருது. ஒரு மரம் என்பது ஒருத்தருக்கு மட்டும் நிழலை தரல, எல்லாருக்குமே நிலை நிழலை தருது. காயை தருது, கனியை தருது, பூவை தருது, எவ்வளவோ மருத்துவ குணங்களை தருது. அன்றாடம் வாயிலா ஜீவன் சொல்லக்கூடிய பறவைகளுக்கு உணவாக அங்கே பூக்களை, காய்களை தருது. இதுவெல்லாம் நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்களை குறைத்து வாழ்வாதாரத்தில் நம்ம வளர்ச்சி அடைவதற்கு கண்டிப்பாக உதவும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக அதை செய்யுங்க. வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.